அருள்சாரல் நண்பர்களுக்கு என் இனிய மாலை வணக்கம் நாம் இன்றைய பதிவில் சஸ்தியை நோக்க எனத் தொடங்கும் திருச்செந்தூர் கவசப் பாடலின் பதினாறாவது வரி முதல் இருபத்தி ஓராவது வரி வரை அந்த வரிகளில் அமைந்துள்ள வார்த்தைகளுக்கான பொருள் விளக்கத்தை பார்ப்போம் கவசத்தின் பதினாறாவது வரி சரவண பவனார் சடுதியில் வருகை என அமைந்துள்ளது சரவணம் என்ற சொல் நாணல் சூழ்ந்த பொய்கையை குறிக்கிறது பொய்கை என்பது இயற்கையாக அமையப்பெற்றுள்ள ஒரு நீர்நிலை பவன் என்பது புதிதாக தோன்றுவது என பொருள்படும் ஆக சரவண பொய்கையில் அவதரித்த நம் இறைவன் சரவண பவனார் எனப்பட்டார் முருகன் கோவில்களில் உள்ள நீர்நிலைகள் சரவண பொய்கை என்றே அழைக்கப்படும் சடுதி என்ற சொல் விரைவாக என்று பொருள்படும் ஆக கவசத்தின் பதினாறாவது வரி சரவண பொய்கையில் அவதரித்த எம் இறைவனே நீங்கள் மிக விரைவாக வந்து எனக்கு நல்லருள் புரிய வேண்டுமென உரைக்கிறது அடுத்ததாக லஹண பவச எனத் தொடங்கும் பதினேழாவது வரி முதல் பசர ஹனபவ என அமைந்துள்ள இருபத்தி ஓராவது வரி வரை அமைய பெற்றுள்ள வரிகளில் லஹன பவச ரிஹண பவச நிபவ சரஹண வினபவ சரஹண பசர ஹனப என அமைந்துள்ள சொற்கள் நம் முருகப்பெருமானின் சரவண பவ என்ற சடாக்ஷர மந்திரத்தில் உள்ள ஆறு எழுத்துக்களையும் சிறிது முன்னும் பின்னுமாக மாற்றி உருவேற்றப்பட்டுள்ள மந்திர சொற்கள் கவசத்தை படிக்கும் சில மெய்யன்பர்கள் ரஹணா பவச ரிகணா பவச ரி என அமைக்கப்பட்டுள்ள இந்த வார்த்தைகளை பாலதேவராயர் சுவாமிகள் ஏதோ நாக்கு பயிற்சிக்காக உபயோகித்திருக்கிறார் என எண்ணுகின்றனர் ஆனால் இது மந்திர பிரயோகம் சரஹண பவ என்ற மந்திரத்தை முறையாக உச்சரிக்கும் போது ஒரு பலனும் எழுத்துக்களை சிறிது முன்னும் பின்னுமாக மாற்றி உச்சரிக்கும் போது மற்றொரு பலனும் கவசத்தை போதும் மெய்யன்பர்களை வந்து சேரும் அப்படி வெவ்வேறு உருவில் அமைந்து வெவ்வேறு பலன்களை அருளக்கூடிய இந்த ஆறு எழுத்து மந்திரத்தை முருக பக்தர்களாகிய நாம் கோடி முறை உச்சரித்து நம் வாழ்வில் எல்லா வளங்களையும் நலங்களையும் பெற்று மகிழ்வோம் கவசத்தின் பதினேழாவது வரியை ரஹன பவச ரர ரர ர என நாம் தொடர்ந்து உச்சரிக்கும் போது நம்மிடம் பணமும் பொருளும் பல வழிகளில் வந்து சேரும் மேலும் இவ்வரி அசுரர்களை அழிக்கும் திறம் படைத்தவரே உம்மை போற்றுகிறோம் என உரைக்கிறது அடுத்ததாக கவசத்தின் பதினெட்டாம் வரி ரிஹன பவச ரிரி ரி என அமைந்துள்ளது ரிஹன என நாம் தொடர்ந்து உச்சரிக்கும் போது நாம் நம் எதிரியை நண்பனாக்கலாம் மேலும் இவ்வரி ரிஷிகளால் போற்றப்படும் ஞானத்தின் வடிவானவரே என நம் முருகப்பெருமானை போற்றுகிறது கவசத்தின் பத்தொன்பதாம் வரி வினபவ சரஹண வீரா நமோ நம என அமைந்துள்ளது இதை நாம் தொடர்ந்து உச்சரிக்கும் போது நாம் நம்முடைய நோய்கள் யாவும் நீங்க பெற்று நாம் சுக வாழ்வு வாழ்வோம் மேலும் இவ்வரி விண்ணுலகில் உள்ள தேவர்களால் போற்றப்படும் வீரனே உம்மை மீண்டும் மீண்டும் வணங்குகிறோம் என உரைக்கிறது அடுத்ததாக கவசத்தின் இருபதாம் வரி நிபவ சரகண நிற நிற நிறன என அமைந்துள்ளது இவ்வரியில் பவ சரஹண என நாம் தொடர்ந்து உச்சரித்து வந்தால் நமக்கு தொழில் ஞானம் பெருகும் மேலும் இவ்வரி நினைவுகளாய் என் நெஞ்சில் நிலை பெற்றிருக்கும் சரவணப்பெருமானே உம்முடைய அழகிய ஒளிமிக்க வடிவத்துடனான நினைவுகள் என் நெங்கில் திரண்டு திரண்டு வருகிறது என உரைக்கிறது அடுத்ததாக கவசத்தின் இருபத்தி ஓராம் வரி வசர ஹணபருக வருக என அமைந்துள்ளது சடாக்ஷர மந்திரத்தை பசர ஹணப என நாம் தொடர்ந்து உச்சரிப்பதால் நாம் முக்தி எனப்படும் பிறவா நிலையை அடைந்து சித்தர்களும் ஞானிகளும் அடைந்த பெரும்பேற்றை அடையலாம் மேலும் இவ்வரி என் நெஞ்சில் நிறைந்துள்ள என் இறைவா விரைந்து வந்து எமக்கு அருள் புரிவீர்களாக என உரைக்கிறது சரவண பவ என்ற சடாக்ஷர மந்திரத்தை முன்னுக்கு பின் மாற்றாமல் சரியாக சரவண பவ எனத் தொடர்ந்து உச்சரித்தால் இவ்வுலகில் நமக்கு சர்வமும் வசியமாகும் நாம் உலகில் உள்ள எல்லா உயிர்களாலும் விரும்பப்படும் நபராக இருப்போம் ஆக கவசத்தில் அமைந்துள்ள வார்த்தைகளை நாம் நேராக உச்சரித்தாலும் சரி மாற்றி மாற்றி உச்சரித்தாலும் சரி நாம் எண்ணிய எண்ணமெல்லாம் ஈடேறும் மேலும் சஸ்தி கவசத்தை நாம் அன்றாடம் பொருள் அறிந்து உச்சரித்தாலும் சரி பொருளே தெரியாமல் உச்சரித்தாலும் சரி நம் மனம் அடைகின்ற மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை நன்றி இதன் தொடர்ச்சி அடுத்த பதிவில்